ஆலங்குளத்தில் உண்ணாவிரத போராட்டம் நிறுத்தப்பட்டது ஏன்? சமாதான கூட்டத்தில் நடந்தது என்ன? தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் பழைய காவல் நிலையம் அருகே 4 வழி சாலையை அரசு மற்றும் தனியார் பள்ளி மாணவர்கள், பொதுமக்கள் சிரமமின்றி பாதுகாப்பாக கடந்து செல்லவும், மயான பாதைக்கு சிரமமின்றி செல்லவும் பொதுமக்கள் சாலையை கடந்து செல்ல தரைப்பாலம் கேட்டு இன்று ஆலங்குளத்தில் மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் நடைபெறுவதாக இருந்தது. இந்த நிலையில் நேற்று ஆலங்குளம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் வட்டாட்சியர் ஓசன்னா பெர்னாண்டோ தலைமையில் சமாதான கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தென்காசி மாவட்ட சாலை மேம்பாட்டு திட்டம் கோட்ட பொறியாளர் ஜெகன்மோகன், உதவி கோட்ட பொறியாளர் கஸ்தூரி ராணி, உதவி பொறியாளர் மதிவாணன், ஆலங்குளம் துணை காவல் கண்காணிப்பாளர் ஜெயபால் பர்னபாஸ், ஆய்வாளர் காசிபாண்டியன், உதவி ஆய்வாளர்கள் மாடசாமி, கார்த்திக், ஆலங்குளம் வட்டார போக்குவரத்து ஆய்வாளர் கனகவல்லி மற்றும் ஆலங்குளம் ஊர் பொதுமக்கள் அனைத்து கட்சி சார்பில் வக்கீல் நெல்சன், ஆலங்குளம் பேரூராட்சி தலைவர் சுதா மோகன்லால், தங்கசெல்வம், வில்லியம் தாமஸ், வழக்கறிஞர்கள் ராஜா, சாந்தகுமார், கருப்பசித்தன், கண்ணன், விஜிஎஸ் கணேசன், நகர வியாபாரிகள் சங்கம் சார்பில் சண்முகசுந்தரம், குழந்தைவேல், அங்குவிலாஸ் முத்துவேல் மற்றும் ஞானப்பிரகாஷ், மார்க்கெட் ஜெயபாலன், சுதந்திரராஜன், தங்கசாமி, அலெக்ஸ், விமல் லிவிங்ஸ்டன், சன்ராஜ், தோழர் பாலு, மோகன், குட்டிப்புலி கார்த்திக் உட்பட பலர் கலந்து கொண்டு தங்கள் கோரிக்கைகளை முன்வைத்தனர். இதைத் தொடர்ந்து நெடுஞ்சாலைத்துறை உதவி கோட்ட பொறியாளர் மதிவாணன் ஆலங்குளம் பழைய காவல் நிலையம் அருகே பொதுமக்கள், பள்ளி மாணவர்கள் சாலையை கடக்க செய்து தரப்பட உள்ள வசதிகள் குறித்து தெரிவித்தார். இதைத் தொடர்ந்து அந்த பகுதியில் அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டனர். ஆலங்குளம் பழைய காவல் நிலையம் அருகே 15 முதல் 20 மீட்டர் வரை மத்திய திறப்பு அமைத்து கொடுக்கப்படும். பிரதான சாலை தென்புறம் காவல் நிலையம் எல்லையில் இருந்து புதுப்பட்டி சாலையை இணைக்கும் வண்ணம் மேற்கிலிருந்து கிழக்காக அணுகு சாலை அமைக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. பிரதான சாலையின் வடபுறம் இருந்து வாகனங்கள் மேற்கு நோக்கி செல்லும் போது விபத்து ஏற்படாமல் இருக்க உரிய சாலை பாதுகாப்பு உபகரணம் ஏற்படுத்தி தரப்படும். பள்ளி குழந்தைகள் பாதுகாப்பாக சாலையை கடக்க ஏதுவாக உரிய சாலை பாதுகாப்பு உபகரணங்கள் ஏற்படுத்தி தரப்படும் என்பது உட்பட பல்வேறு கருத்துக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இதைத் தொடர்ந்து இன்று ஆலங்குளத்தில் அனைத்து கட்சியினர், ஊர் பொதுமக்கள் சார்பில் நடைபெறுவதாக இருந்த இந்த உண்ணாவிரத போராட்டம் நிறுத்தப்பட்டது. இது தொடர்பாக வழக்கறிஞர் நெல்சன் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது அவர் கூறுகையில்,
ஆலங்குளம் தென்காசி திருநெல்வேலி மெயின் ரோடு 4 வழிச்சாலையில் தென்புறமும் வடபுறமும் பள்ளி குழந்தைகள் மற்றும் நீதிமன்றம் செல்வோர், நோயாளிகள், பொதுமக்கள் செல்வதற்கான பாதை வசதி கேட்டு உண்ணாவிரத அறப்போராட்டம் நடத்துவதாக இருந்தது. பொதுமக்கள் சார்பாக இந்த உண்ணாவிரதத்தை கைவிடும் வண்ணமாக தற்காலிகமாக நிறுத்தி வைக்கும் வண்ணமாக அதிகாரிகள் தாசில்தார், நெடுஞ்சாலைத்துறை ஏடி, காவல்துறை டிஎஸ்பி மற்றும் நம்முடைய மோட்டார் வாகன அதிகாரி, பொதுமக்கள் அனைவரும் கலந்து, அனைத்து கட்சி நண்பர்களும் கலந்து கொண்டு ஏற்பட்ட உடன்பாட்டில் இந்த பகுதியில் 60 அடி இடைவெளியில் மாற்று பாதை, அதாவது நம்முடைய மக்களுக்கு ஏற்ப பள்ளி குழந்தைகளுக்கு ஏற்றாற்போல் சர்வீஸ் ரோடு அணுகு சாலை ஏற்படுத்தி தருவதாக உறுதியளித்துள்ளனர். பின்னர் அந்த பாலத்தினுடைய அருகில் பள்ளி குழந்தைகள் நிற்பதற்கு ஏற்றாற்போல் மண் தரையை சரி செய்து தருவதாகவும், மேலும் இந்த பகுதிக்கு பின்காலத்தில் திட்டமிட்டு ஒப்பந்த புள்ளிகளிடம் பேசி அரசினுடைய அறிவுரையின்படி பாலம் ஏற்பாடு செய்வதாகவும் உறுதியளித்திருக்கின்றனர். அடுத்து ஊர்மடை அருகே கண்வாயை விரித்து தருவதாகவும் உறுதியளித்திருக்கின்றனர். எனவே அவர்களுடைய ஆலோசனையை ஏற்று நம்முடைய பொதுமக்களுடைய போராட்டம் வலு சேர்க்கும் வகையில் அரசினுடைய கவனத்திற்கு சென்று அதிகாரிகள் நம்முடைய கோரிக்கைகளை ஏற்றதினால் தற்காலிகமாக உண்ணாவிரதம் நிறுத்தி வைக்கப்படுகிறது.